பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
விவேக் விவேக் அங்க பாரு ஷூட்டிங் ஸ்டார்.
ஆண்டவா, என் பொண்டாட்டிக்கிட்டே என்ன காப்பாத்து.
தூத்துக்குடி கொத்தனார்.
ஏண்டி, இந்த காதலிக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, அது என்னன்னு தெரியுமா?
என்னதுங்க?
சண்டை போட்டு பேசாம இருந்தா அவ காதலி, பேசினாலே சண்டை போட்டா அவதான் பொண்டாட்டி.
மூடிட்டு போயிரு.
ஏங்க ஏங்க கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க என்னங்க பண்ணிட்டு இருந்தீங்க?
படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அது தவிர எக்ஸ்ட்ரா கரிக்குலர்?
மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன்.
கல்யாணத்துக்கு அப்புறம் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ மாடு தான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு கால் மாடு. அந்த மாட்டை அவுத்து விட்டு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த மாட்டை கட்டினதுக்கு அப்புறம் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க, உங்களால ஒரு வேலை கூட உருப்படியா செய்ய முடியாதா?
ஏண்டி, நான் என்ன பண்ணேன்?
நேத்து நீங்க தானே சிலிண்டர் மாத்துனீங்க.
ஆமா, நான் தான் மாத்தினேன். இப்ப என்ன அதுக்கு?
சோறும் குழஞ்சு போச்சு, குழம்பும் அடி புடிச்சிருச்சு. உங்களையெல்லாம் வச்சுட்டு எனக்குன்னு வந்து சேர்றீங்க பாரு.
ஏங்க உட்கார்ந்துட்டே இருக்கீங்களங்க, ரெண்டு தோசை ஊத்தலாம்லங்க.
ஏய், எனக்கு தோசை எல்லாம் ஊத்த தெரியாதுடி.
இப்ப நான் இருக்கேன், தோசை சுட்டு தரேன். நான் இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
நீ இல்லைன்னா நான் அப்பவே செத்து போயிருவேன்டி.
நீங்களும் வந்துட்டீங்கன்னா புள்ளையில என்ன பண்றது?
ஆமா, பிள்ளையில என்ன பண்றது? சரி விடு, முப்பது முடிஞ்சு முப்பத்தாறாவது நாள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
அதானே பார்த்தேன். நீங்க மட்டும் என்ன விதி விலக்கா? பொண்டாட்டி செத்துட்டா புருஷன் புது மாப்பிள்ள தானே.
அடி ஏண்டி நீ வேற, இதெல்லாம் நடக்கவா போகுது? இதெல்லாம் ஒரு கற்பனை கதை தான். நல்லது என்னைக்கு நடந்திருக்கு?
குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா?
என்னங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆர்டர் போட்டுக்கிட்டா?
ஆ, ஆர்டர் பண்ணிக்க, ஆர்டர் பண்ணிக்க.
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல?
எனக்கு என்ன பிரச்சனை? நீங்க ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாம இருந்தீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
நான் ட்ரெஸ் சொன்னேன்.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இருக்காதீங்க பாய்.
குட்டு, இங்க வா, இங்க என்னோட வெயிட்ட பாரு. நான் ஐம்பது கிலோ ஆயிட்டேன்டா. ஆமா.
நீ சமைக்கிற உப்புமாவையும் சேமியாவையும் சாப்பிட்டு நான் எப்படி நூறு வருஷம் வாழ்றது?
என்னங்க காலையிலேருந்து பார்க்குறேன், என்னமோ யோசிச்சுக்கிட்டே ஒரு மாதிரியாவே உட்காந்துட்டு இருக்க, எதுவும் பேசவும் மாட்டேங்கிற. என்ன எதுனாலும் என்கிட்ட சொல்லு. என்னங்க பார்த்துட்டே இருக்க, சொல்லு, எதனாலும் பார்த்துக்கலாம்.
அது ஒன்றும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து.
இல்லை, நீ பேசாமே இரு.
அப்பா, நான் ஸ்கூலுக்கு போறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுப்பா.
ஏய், என்னடா ஆச்சு? கால்லெல்லாம் விழுற, ரொம்ப மரியாதை கொடுக்குற.
மாதா பிதா குரு தெய்வம், இது எல்லாமே நீ தான் எனக்கு.
பையன் என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்துக்கிறான், நான் தான் அவனை புரிஞ்சிக்கவே இல்லை. எவ்வளோ கல் நெஞ்சுக்காரனா இருந்துக்கிறேன். சேட்டு என் தங்க பிள்ளை.
அழாதீங்கப்பா அழாதீங்கப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரிடா.
அப்பா, அப்படியே ரேங்க் கார்டில் கொஞ்சம் சைன் பண்ணுப்பா.
இவ்வளோ நடிப்பு நடிச்சா நீ?
அப்பா, நான் எப்பவுமே தின்னுக்கிட்டே இருக்கேனாப்பா.
யாரா பாப்பா சொன்னா? நீ சாப்பிட்றதே இல்லடா பாப்பா.
அப்பா, நான் எப்ப பார்த்தாலும் லொட லொடன்னு பேசிட்டே இருக்கேனாப்பா.
யாருமா சொன்னா? நீ எப்பவுமே அமைதியான பொண்ணுடா பாப்பா.
அப்பா, நான் குட்டையா குண்டா இருக்கேனாப்பா.
யார் பாப்பா சொன்னா? நீ ஸ்லிம்மா அழகா இருக்கமா.
அப்புறம் ஏன்பா எல்லாரும் அப்பா மாதிரியே இருக்க அப்பா மாதிரியே இருக்குன்றாங்க?
பச்சை குழந்தைன்னு பாலூத்தி வளர்த்தேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பாம்பாக கொத்துதடி.
அண்ணே.
ஆ வாங்க தம்பி, என்ன வேணும்?
அஞ்சு கிளாஸ் தாங்கண்ணே.
வேற தம்பி?
ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில்.
வேற?
இது சிகரெட் பாக்கெட் இருக்கா?
ஆ இருக்கு.
ஆ ஒரு அரை பாக்கெட் சிகரெட். அண்ணே பீடி கட்டு இருக்கா?
ஆ இருக்கு.
ஆ அது ஒன்று. ஒரு தீப்பெட்டி ஒன்று.
வேற தம்பி?
செவனப் இருக்கா?
ஆ இருக்கு.
எடுத்தாங்கண்ணே, நல்லா ஊற்றி குடிக்கிற மாதிரி.
தம்பி, நீங்க அந்த ராமசாமி மயனா நீங்க?
ஆமாண்ணே. அப்பா உங்களுக்கு தெரியுமா?
தெரியுமாவா? நானும் உங்க அப்பாவும் ரொம்ப நெருங்கின நண்பர்கள்.
அப்படியா? சரிண்ணே சரி.
எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு இருக்க நீ?
இதெல்லாம் எனக்கு இல்ல, இந்த மச்சான் எனக்கு. மச்சான் என்னடா ஜாமான் வாங்க சொன்ன, நீயே வந்துட்ட?
என்னடி இது?
நான் என்ன வாங்கிட்டு சொன்னேன் உன்னைய?
ஏடா நீ தானடா சரக்கு அடிக்க கிளாஸ் தண்ணி பாட்டில் சிகரெட்லாம் வாங்க சொன்ன.
சத்தியமா நான் சொல்லப்பா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
நான் வாங்க சொல்ல.
கடவுள் தாம் படைச்ச ஒவ்வொரு மனுஷனையும் தானே கூட இருந்து கவனிச்சுக்க முடியாதுங்கிறதுக்காக தான் தனக்கு பதிலாக தாயை படைச்சான். அந்த தாயும் மகனோட கடைசி காலம் வரைக்கும் கூட வர முடியாதுங்கிறதுக்காக தான் மனைவியை படைச்சான். என்னை பொறுத்த வரைக்கும் தாயும் தெய்வம் தான், பஞ்சாதியும் தெய்வம் தான்.
கொஞ்சாதி தெய்வம் தானே, கொஞ்சாதி தெய்வம் தானே. தெய்வத்துக்கிட்ட போய் சொல்லலாமா? தெய்வத்துக்கிட்ட பொய் கணக்கு சொல்லலாமா? காலையில இருந்து எத்தனை வட்டம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரம் வாங்கிட்டு போனதுல ஆரஞ்சு போக பாக்கி காசு என்ன பண்ண?
அது என்னமோ தெரியலமா, என்கிட்ட காசு வந்தா மட்டும் அப்படியே தண்ணியா செலவாயிருது.
உனக்கு தண்ணியா செலவாச்சா இல்ல நீ குடிச்சிட்டு வந்த தண்ணியில செலவாச்சா?
கடவுள்
காலையில இருந்து இதே டைலாக்க பத்து தவணை சொல்லிட்டேன். இது பதினோராவது தவணை. எனக்கு பொறுமையை ரொம்ப சோதிக்காத. மரியாதைக்கு நீ இப்ப கணக்கு சொல்லு. ரெண்டாயிரத்தை நீ எப்படி செலவு பண்ண?
தாய்க்கு அப்புறம் தாரம்.
ஹலோ
ஹலோ, உன்னை ஊருக்கு போன உடனே கால் பண்ண சொன்னா நீ எப்ப பண்ற?
அது கொஞ்சம் வேலையா இருந்தது, அதான் ஃபோன் பண்ணல.
இப்ப எதுக்கு பண்ண?
ஆ, அது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல பார்த்தேன், நீ போட்டிருந்த கோலம் சூப்பரா இருந்தது, அதான் ஃபோன் பண்ணேன்.
அப்ப இந்த கோலம் தான் சூப்பரா இருக்கு. நான் இத்தனை நாள் போட்ட கோலம் நல்லா இல்ல, அப்படிதானே?
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. இதுக்கு முன்னாடி போட்ட கோலத்தை விட இன்னைக்கு போட்டது நல்லா இருக்கு அப்படிதான் அர்த்தம். இன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொன்னா இதுவும் நீ போட்ட கோலம் தானே?
இது நான் தான் போட்டேன், ஆனா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல மட்டும்தான். இந்த கோலம் பக்கத்து வீட்டுல அவங்க வாசல்ல போட்டாங்க.
ஆஹா, இதை வச்சு எத்தனை நாள் சண்டை போட போறாளோ தெரியலையே.